கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். நாம் இப்போது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தினுடைய பொது அறிவு பொதுவான கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். மத்தேயு என்ற நற்செய்தி நூலின் ஆசிரியர் யார்? மத்தேயு. மத்தேயு என்ற பெயரின் அர்த்தம் என்ன? கர்த்தரின் ஈவு. மத்தேயு என்பதின் வேறு பெயர் என்ன? லேவி. மத்தேயு என்பவரின் தொழில் என்ன? ஆயக்காரன். மத்தேயு நற்செய்தி நூலின் கருப்பொருள் என்ன? கிறிஸ்து ஓர் அரசர். மத்தேயு என்ற பெயரின் அரமேய சொல் என்ன? மத்தாய். மத்தேயு என்பதின் கிரேக்க சொல் என்ன? காற்றா மத்தாயோன். மத்தேயு நற்செய்தி நூல் எழுதப்பட்ட மூல மொழி எது? அரமேய மொழி. மத்தேயு நற்செய்தி நூல் எழுதப்பட்ட இடம் எது? யூதேயா. மத்தேயு நற்செய்தி நூல் எழுதப்பட்ட காலம் என்ன? ஏறத்தாழ கிபி ஐம்பது. சோதனை கேள்வி ஒன்று. மத்தேயு சுவிசேஷம் எழுதப்பட்ட இடம் எது? ஏ ரோமாபுரி, பி கொரிந்து, சி எருசலேம், டி யூதேயா.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மத்தேயு நற்செய்தி நூலில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? இருபத்தி எட்டு அதிகாரங்கள். மத்தேயு நற்செய்தி நூலில் உள்ள மொத்த வசனங்கள் எத்தனை? ஆயிரத்தி எழுபத்தி ஒரு வசனங்கள். மத்தேயு சுவிசேஷத்தின் பெரிய அதிகாரம் எது? இருபத்தி ஆறாம் அதிகாரம் எழுபத்தி ஐந்து வசனங்கள் உள்ளன. மத்தேயு சுவிசேஷத்தின் சிறிய அதிகாரம் எது? மூன்றாம் அதிகாரம் பதினேழு வசனங்கள் உள்ளன. மத்தேயு நூல் எந்த வகையை சார்ந்தது? நற்செய்தி நூல். மத்தேயு நற்செய்தி நூலில் அடிக்கடி காணப்படும் வார்த்தை எது? அப்பொழுது. இது நூற்றி நாற்பத்தி எட்டு முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. மத்தேயு நற்செய்தி நூலில் பரலோக ராஜ்யம் என்னும் பதம் எத்தனை முறை வருகிறது? முப்பத்தி இரண்டு முறை. பரமண்டல ஜெபம் எந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளது? மத்தேயு ஆறாம் அதிகாரம். இயேசு கற்றுத்தந்த ஜெபத்தில் எத்தனை விண்ணப்பங்கள் உள்ளன? ஏழு. மலை பிரசங்கம் என்று அழைக்கப்படும் அதிகாரங்கள் எவை? மத்தேயு ஐந்து, ஆறு, ஏழு அதிகாரங்கள். சோதனை கேள்வி இரண்டு. மத்தேயு சுவிசேஷத்தில் மொத்தம் எத்தனை வசனங்கள் உள்ளன? ஏ ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று, பி ஆயிரத்தி எண்பத்தி ஒன்று, சி ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று, டி ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்று.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இயேசு பிசாசினால் சோதிக்கப்பட்டதை குறிப்பிடும் அதிகாரம் எது? மத்தேயு நான்காம் அதிகாரம். இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு சீடர்களின் பெயர்களை குறிப்பிடும் அதிகாரம் எது? மத்தேயு பத்தாம் அதிகாரம். மோசேயும் எலியாவும் இயேசுவோடு பேசிய சம்பவத்தை கூறும் அதிகாரம் எது? மத்தேயு பதினேழாம் அதிகாரம். புத்தியுள்ள கன்னிகைகள் புத்தி இல்லாத கன்னிகைகள் பற்றி கூறும் அதிகாரம் எது? மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம். மத்தேயு சுவிசேஷத்தில் உவமைகளின் அதிகாரம் எது? மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம். மத்தேயு நற்செய்தி நூலில் எத்தனை உவமைகள் உள்ளன? இருபத்தி மூன்று உவமைகள். மத்தேயு சுவிசேஷத்தின் மத்திய வசனம் எது? மத்தேயு பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். இயேசு அதை அறிந்து, அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை கொண்டு வராததை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசனை பண்ணுகிறதென்ன? மத்தேயு சுவிசேஷத்தில் மாபெரும் கட்டளையாக கருதப்படும் வசனம் எது? மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரை. அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமானவர்களாக வைத்து வழி நடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது இந்த கேள்விகளை கேட்டு இதற்கான பதில்கள் அறிந்து கொண்டு பின்பு ஒரு முறை கூட உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. ஆமேன்.